தாரகை, மண்டோதரி, அகலிகை, இல்லையா? தாரை, பிரதாபதி.
வா.
ஓ, எத்தனையோ பொண்ணு போந்துக்குதியா?
ஆ, இந்த செல்வங்களோடு கூட சேர்ந்து இந்த பெண்களும் பிறகுது.
ஆ,
அதுல எதுல?
ஆமா, அந்த
கேமரால நல்லா தெரியுது.
அமுதத்துல. அப்படி பிறந்த போது இந்த அமுதத்துக்கு முந்தி முதல் முழுக்க காரணமாக இருக்கக்கூடிய
ஓ தேவேந்திரன்.
தேவேந்திரனுக்கு அந்த அமுதத்தில் பிறந்த அந்த ஐயராணியை தேவேந்திரனுக்கு பரிசாக கொடுத்தார்.
ஆ,
அந்த மாயாவிய மகாவிஷ்ணுக்கு லட்சுமியை கொடுத்தார்கள்
கதை போக போக நல்லா இருக்குல்ல நானு.
ஆமா.
இல்லையா? அசுராக்கள் உதவி செய்தார்களே, அந்த அசுரர்களே தலைவனாக்கக்கூடிய ராவணேஸ்வரனுக்கு மண்டோதரியை கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஓ மண்டாடி.
எழுபத்தி ரெண்டு வானர சேனைகள்லாம் தலைவனாக்கக்கூடிய வானர வாலிக்கு தாரையை கொடுத்தார்கள்.
ஆமா. ஆ ஆ அப்பா, அப்ப பப்புனார் வந்துங்க எனக்கு ஒரு பொண்ணு கொடுத்தாங்க.
ஏய்,
இதெல்லாம் போடணும் போல. அவன் பேச்சு வாங்கடா அவன்.
நீ அந்த அமுத கடை போது என்ன பண்ண போறியா?
நான் கூட கூட மட கடையில மத்து விட்டு அஞ்சு.
ஆ
சட்டியில கூட நீ பத்து போட்டு கடையை பார்த்த நீ.
வெங்கடேசா, சட்டியில மத்து விட மாட்டா?
அப்பா பாபுனி சாப்பிட்டு தம்பிப்பா
ஓ சவுண்டியா?
கம்மியாகுது.
ஆ, உனக்கு
எப்படி அதான் பேசுறாங்க
ஆ, வேற
ஏய், ரிஷி கூட்டத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய கௌதம மகா ரிஷிக்கு
ஆ
திருநெல்வேலியில கூப்பிடுறாங்களே, மோசமா பேசுறாங்க திருநெல்வேலியில.
கன்னியை கொடுத்தார்கள். ஆ, பார்த்ததுக்கு அலட்சியா இருக்கக்கூடிய
ஒரு வாட்டி வந்தல, நான் கூட வந்தல போன சிவராத்திரிக்கு.
இந்த காலநேமியானவர் திருமணம் செய்திருக்கின்ற ஆண்களாக புத்திர பாக்கியம் இல்லாதபடி இருக்கின்றாரே,
இந்த சிவராத்திரி வந்தா
வரியா?
இன்னவர்களுக்கு இந்த பெண்ணை சுவீகரமாக கொடுக்க வேண்டும்.
ஆ
ஓஹோ,
பாலபூஜைலாம் படிப்பாங்கப்பா.
போன வருஷம் பார்த்தேன் நான், அவ்வளோ மோசமா பேசுறாங்க.
ஏய் அப்படியாடா? டேய் ஏய் ஏய் வெங்கடேசா, ஏய்
ஏந்து வந்து நான் காதுகிட்டே கேட்க முடியல எனக்கு.
என்னடா?
வாடா. யாரு வந்தியா?
டேய், சுகீகரம்னா என்ன?
கூத்தூர்ல வச்சிருக்காங்க கதை கேளுங்க.
இருப்பா, தெரிஞ்ச நான் மச்சானை கேட்பேன்.
ஆனா வந்து லாஸ்ட்ல வந்துட்டு சாமி வந்து எவ்வளோ பெரிய சொல்லுவான் சொல்லி வர வைப்பான்.
ஆ டேய் மச்சான், ஏய் சுகீர்னுடா, சுகீர்னு என்ன?
அதை கேட்டுக்கிறேன். ஆனா இந்த
ஆ சுக்கீர் தெரியுதா?
கேட்பாங்க சரி. ஆனா திருநெல்வேலியில வந்து வேற மாதிரிலாம் அருமையா
அப்படியா?
வெங்கடேசா, டேய் வெங்கடேசா, அவனுக்கு எது அவனுக்கு எவ்வளோ சம்பளம்?
வாலி வாலி சுக்கிரி பாய்.
இவன் சேர வச்சான்.
பொம்பளைங்க கேக்குறது
சுகீகரம்.
ஏய்
நமக்கு தான் மானமா இருக்காது.
ஏய், எத்தனை உள்ளால் போட்டு போறீங்களா?
வலிக்குமா லட்சா?
ஆ, சுகீகரம்னா
ஏய் என்னடா?
தூரம் அவனுக்கு தெரியும்.
ஏய்
அவனை ஒரு ஆளை தாக்கி.
உனக்கு தெரியும், எங்க மச்சானுக்கு தெரியும்.
வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
சுகிக்காரன்
வெங்கடேஷ் எங்க இருக்க?
சுகீகரம்னா என்ன?
கருவாடு சாப்பிட்டு வந்தேன்.
ஆமா.
கரோடு
டேய், சுகீகரம்னா என்னடா?
இரு, பார்த்தா கூப்பிடு, கையை
அது முன்னாலே சொல்லி சொல்லிருப்பேன்.
என்னது?
சுண்ட குழம்பு போடுறீங்கன்னு கேட்டீங்களா?
எங்க வீட்டுல எங்க வீட்டுல சுண்டக்காரி குழம்பு.
சுகீகரன்டா.
நான் வாத்தியார் சுண்டக்காய் குழம்பு கேட்டா
அதை அடிச்சா வலிக்குமா?
எனக்கு
பாய் சித்தாங்க சொல்ற மாதிரி ஆடுறான் அவன், சேவலம் ஆடுறான்.
எப்படி அவ்வளோ இதுவாங்க?
அதே
சித்தாங்க சொல்லுவான் தம்பிடுவேன்.
சொல்றா சுகீகரன்.
ஆ?
எதுக்கு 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 தலைவர்?
எதுக்கு கத்துற பொறுமையா கேளு.
ஹாய்.
சுகீகரன்.
எத்தனை போய்
விடவே கூடாது அவனை. ஆ?
ஆ ஆ ஓ
இந்த பையன் டேய், எங்க இருடா?
கூத்தாட சரியாகிறா.
அவன் சொல்றதுக்கு சொல்லி கால் வாங்க தள்ளாடு.
டேய்
மகாராஜா வணக்கங்க, சொல்லுங்க இப்ப சொல்லுங்க.
ஹாய்.
சுகீகரன்னா என்ன?
ஆமா அதுதான் இப்ப சொன்னிய
அம்மா அந்த
சுகீகரம்
அதுதான்.
சுகீகரம், அதான் தமிழ் எழுத்து.
அப்படின்னா என்ன?
சரி கேளு. பெரியவரா, ஏ பெரியவரோ, அவன் என்ன சொன்னா கேளு.
ஏமா என்ன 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 பேசிக்கிறீங்க? என்ன பேசிக்கிறீங்கன்னா?
அது
அக்கா இருக்கட்டும்.
நீ ஏன் நோண்டி விட்டு வர?
ஏ மந்தையா சுகீகரன்னா அது வளர்ப்பு பிள்ளையா
நீ ஏன் அங்க போன?
ஓ, சுவீகாரம் தான் வந்து
இங்க போன
முதல்ல இந்த கால்னா இப்ப இந்த கால்னா
வந்தானே சம்பளம் கொடுக்கக்கூடாது மிதிக்கிறாரு
ஆ
அந்த
பாக்குறாரு.
ஆ ஓ
எனக்கு சுகீகரணம் பண்ணி வளர்ப்பு மகளாக
மாமா மலையில உட்காந்துக்கோ.
ஆ ஓ, வளர்ப்பு மகளாக
எனக்கு கொடுத்தார்கள்.
அவர் போயிட்டா மன்னார்
அன்று முதல் எனக்கு மகளே செல்வம் இல்லை.
நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம். என்ன நீ பாப்பா விளையாடு.
அப்படி குறைபாடே கிடையாது.
என்ன விளையாட
குறையே கிடையாது.
ஆணுக்கு ஆணாகவோ பெண்ணுக்கு பெண்ணாகவோ அக்கான முறையிலே
என்னாகும்?
பார்க்க போற போல. கொஞ்ச நேரத்துக்கு நீ மட்டும் விளையாடு போ, அப்புறமா வருவா.
தூக்கில் போட்டு
அம்மா எங்க போயிருக்காங்க? இங்க பக்கத்துல அப்பா பேசுறாரு.
எப்படியா? ஓய்.
கண்ணாடி இது பாரு.
கட்டுமிக.
முத மொயா கூத்து வச்சு பாடியா வச்சு.
சிரிச்சிப்போம். கல் எடுத்து வைய. வை.